வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வக்கீல் நோட்டீஸு வக்கீல் நோட்டீஸுனே ஒருவருக்கு இன்னொருவர் மேல் பச்சாதாபம், கோபம், மற்றபடி ஆத்திரத்தின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி போட்டு நடிகர் ரவிமோகன் ஆர்த்தியினுடைய அந்த விவாகரத்து வழக்கு போயிட்டுருக்கு. இப்படி ஒரு சூழலில் மீண்டும் இணைந்து வாழ ரவிமோகனுக்கும் ஆர்த்திக்கும் மனம் இடம் கொடுக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் சரிங்க, என்ன மனம் அந்த ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் ஆனால் போகட்டும்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு, அதுக்கு தகுந்த மாதிரி இவருடைய செயல்பாடுகள் ஒரு மீடியமாக ஒரு நல்லா என்னமோ ஆ சின்னஞ்சிறுசுங்கப்பா அரிதும் அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் ஏதோ விவாகரத்து அப்படின்னு பேசிட்டாங்க, பரவாயில்லப்பா சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்துன்னு வச்சுக்கலாம், கட்டாயமாக சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி அந்த விவாகரத்து வழக்கில் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆளாளுக்கு அந்த லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லக்கூடிய, மற்றபடி காதல் என்று சொல்லக்கூடிய, கேட்டால் நடிகர் ரவிமோகன் சொல்கிறார், அவர் வந்து எனக்கு காதலியும் இல்லை, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது, சும்மா தோழி அப்படிங்கிறாரு. கெனிசா பிரான்சிஸ் அவரும் வக்கீல் நோட்டீஸு. ஆமாம், யார் யாரெல்லாம் எங்கள் மீது அவதூறாக இணையதளத்தில் பதிவு செய்தீர்களோ அவர்கள் மீது வக்கீல் நோட்டீஸ். இப்படி குறிப்பிட்ட ஆட்கள் மேலே கெனிசா பிரான்சிஸ் வக்கீல் நோட்டீஸ். அப்புறம் அதுக்கு பின்னால் ரவிமோகன் இல்லை ஆர்த்தி சுஜாதா விஜயகுமாருக்கு வக்கீல் நோட்டீஸ் விட்டார். அப்புறம் திருப்பியும் ஒரு வக்கீல் நோட்டீஸு. அதாவது என் மீது அவதூறாக பேசிய அந்த பேச்சுக்களுக்கும் மற்றபடி வந்து போட்டிருக்க வீடியோ மற்ற சோ அண்ட் சோ எல்லாத்தையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அழித்து விட வேண்டும் சொல்லி போட்டு மீண்டும் ஒரு வக்கீல் நோட்டீஸு. இப்படியே வக்கீல் நோட்டீஸு வக்கீல் நோட்டீஸு. ஏன்னா விவாகரத்து வருவதற்குள்ள எத்தனை வக்கீல் நோட்டீஸ் அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் வெளிச்சம். ஒரு சின்ன ஒரு மனம் மாறக்கூடிய சமயத்தில் மத்தியஸ்தர் முல்லாமல் மற்றபடி சோ சோ சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு வரக்கூடிய சமயத்தில் அந்த மனோநிலை வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, அது விவாகர நோ விவாகரத்தை நோக்கி செல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை அடிப்படையில் அம்மா வீட்டுக்கு சென்றக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, மற்றபடி மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, நம்ம ரொம்பவும் போட்டு கசக்கி அதை போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு புழியாதீங்க. இந்த நடிகர் ரவிமோகன் பிளஸ் ஆர்த்தி மாதிரி மீண்டும் சேரக்கூடிய அளவுக்கு மனோநிலை வந்துச்சுன்னு வைங்களேன், சேர்ந்து வாழ்வதற்கு முடியும். ஆ அவன் அப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்குள்ளே மீண்டும் ஒரு பிரச்சனை, அந்த வார்த்தையை விடுற வகையில் உங்களுடைய செயல்பாடே உங்களுக்கு எதிரியாக மாறிவிடும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி சேர முடியாத ஒரு சூழல். நம்ம விவாகரத்து என்னைக்கடா கிடைக்கும்னு இருப்பாங்க அப்ளை பண்ணதுக்கு பின்னாடி. இருந்தாலும் இடையில வந்து மத்தியஸ்தம் மற்றபடி நாலு பேர் சேர்ந்து சேர சேர்த்து வைக்கக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய சமயத்தில், இல்லை இவர்களாக சேர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையெல்லாம் எத்தனை பேருக்கு வந்திருக்கு. அது இவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்தாலுமே கூட சேர முடியாது. இவருடைய செயல்களை இவர்களுக்கு எதிரியாக இன்னைக்கு அமைஞ்சிருச்சு. இதெல்லாம் விட ஒரு இன்னும் மிக மோசமான ஒரு சூழல் எப்படி அப்படின்னா, ஆர்த்தியினுடைய அப்பா வந்து கிருஷ்ணமூர்த்தி விஜயகுமார் வந்து இன்னைக்கு வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. யார் மேல அப்படின்னா பாடகி சுசித்ரா மேல. அந்த அம்மா வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதாவது வந்து கெனிசா பிரான்சிஸ் வந்து என்னிடம் வந்து தனிப்பட்ட முறையில் அழுதால் தனிப்பட்ட முறையில் விவாகர விஷயத்தை சொன்னார். ரவி மோகனை பொறுத்த வரைக்கும் நல்ல நபர், அற்புதமான ஒரு நண்பர், அவருக்கு உதவி நான் செய்ய வேண்டும் சொல்லி போட்டு அழுதாரு. மற்றபடி சொல்லிட்டு அவர் தன்னுடைய கருத்தாக மற்றபடி பார்த்தாரா அப்படின்னு அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் டக்குன்னு ஒரு வார்த்தை விட்டார். நடிகர் தனுஷுக்கும் ஆர்த்திக்கும் தொடர்பு இருக்குது. ஆமா, பத்திக்கிச்சு மீண்டும். அதாவது வந்து நடிகர் ரவிமோகன் ஷூட்டிங் போயிட்டார் அப்படின்னா ஆர்த்தி வந்து கிளம்பிடுவாராம், பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாராம். அதன் அடிப்படையில் நடிகர் தனுஷுக்கும் ஆர்த்திக்கும் ரொம்ப நிறைய தொடர்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி அப்புறம் அப்படிங்கிற மாதிரி பாடகி சுசித்ரா வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அதை வந்து இன்னைக்கு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஆர்த்தியினுடைய அப்பா கிருஷ்ணமூர்த்தி விஜயகுமார் இந்த மாதிரி பாடகி சுசித்ரா ராமாதுரை அப்படிங்கிறவங்க வந்து என் மகள் மீதும் என் மனைவி மீதும் அவதூறாக பழி சுமத்துகின்றார், தேவையற்ற ஆதாரம் இல்லாமல். மற்றபடி வந்து அதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி வந்து பிரபல நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, தனுஷ் அப்படின்னு சொல்லவில்லை. அது ஓரலா சொல்லுவார் போல இருக்கு போலீஸ் முன்னால். நடிகர் குறிப்பிட்ட நடிகர் மீது தொடர்பு இருப்பதாக என் ஆர்த்தி மீது பழியை போட்டு இவர் எல்லாம் எல்லாம் தெரிந்ததை போல் பேசிவிட்டார். மற்றபடி வந்து யூடியூபர் அகமது மீரானை வைத்து என் மனைவி சுஜாதா விஜயகுமார் கெனிசா பிரான்சிஸுக்கு எதிராக பேச வேண்டும் என்று தூண்டிவிட தெரிவிங்கள், என் மனைவி சுஜாதா விஜய விஜயகுமார் தூண்டி விடுறான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு சுஜாதா விஜயகுமார். யாருக்கு? அகமது மீரானுக்கு.
அதனால் வந்து இதை விசாரிக்க வேண்டும். இப்போ அமக அகமது மீரானை கேட்டான் அப்படின்னா அவர் சொல்லிட்டார், எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் யாரும் கொடுக்க கிடையாது, நான் யாரிடமும் வாங்க வாங்கவும் இல்லை, யாரும் எனக்கு கொடுக்கப்படவும் இல்லை, இது அப்பட்டமான பொய் பாடகி சுசித்ரா சொல்வது போட்டு அகமது மீரானை கேட்டு அவர் சொல்லிட்டார். அப்படி இருக்கிற சமயத்தில் பாடகி சுசித்ரா சொன்னது த அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகிறது. அதனால் வந்து பாடகி சுசித்ரா மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இது வந்து பணம் சம்பாதிக்க ஒரு பாடகி சுசித்ரா செய்யக்கூடிய மிகப்பெரிய பண உத்தி. இதே மாதிரி நிறைய பல விஷயங்கள் அவர் பாடகி சுசித்ரா தலையிட்டு இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரு பல விஷயத்தை தலையிட்டு இருக்கார் பாடகி சுசித்ரா. அது சம்பந்தமாக நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஏன் சமீபத்தில் கூட ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி நான் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு இரண்டாம் திருமணம் செய்து கொண்டேன் என்பது நான் நான் சும்மா பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொன்னார் பாடகி சுசித்ரா. இந்த மாதிரி வந்து விளையாட்டுத்தனமாக பேசுகிறார்களா இல்லை இது பப்ளிக்காக பேசுகிறாரா அப்படின்னு தெரியல. ஏதோ ஒன்று பேசிட்டு விட்டுருவாரு, பிறகு வந்து அது பிரச்சனையாகும். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு ஆர்த்தி சுஜாதா விஜயகுமார் சம்பந்தப்பட்ட வகையில் பேசிட்டு இன்னைக்கு அகமது மீரான் இது சம்பந்தப்பட்ட வகையில் பணம் இரண்டு லட்சம் ரூபா அவருக்கு பணம் ப பரிமாறப்பட்டு கூட அதையும் ஒரு பிட்டை போட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆபாச கருத்துக்கள் என் மனைவியும் மகளையும் பாதித்திருக்கிறது. ஏன்னா அதனால வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, சம்பந்தப்பட்ட விசாரித்து சொல்றது கூட இன்னைக்கு வந்து அவருடைய ஆர்த்தியினுடைய அப்பா கிருஷ்ணமூர்த்தி விஜயகுமார் வந்து போலீஸ் வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். இது இல்லாமல் வந்து ரவி மோகனுடைய மாமியார், அது ஆர்த்தியினுடைய அம்மா சுஜாதா விஜயகுமார் வந்து ரவி மோகனுக்கு மீண்டும் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்கார். அதை வந்து இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னும் சம்பந்தப்பட்ட அவதூறுகளை நீக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களை பற்றி எவ்வளோ அவதூறு போட்டிருக்கிறீங்க அதை நீக்குங்க. அதே நேரத்தில் அடுத்தவர்கள் தனக்கு செய்யக்கூடாது என்று நினைக்கும் விஷயத்தில் நீங்கள் பிறருக்கு செய்யாதிருங்கள். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தவர்கள் தனக்கு செய்யக்கூடாது என்று நீங்கள் நினைத்திருந்தா அதே அதை வந்து நீங்க பிறருக்கு செய்யாதீங்க என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு. யாரு? ஆர்த்தியோட அம்மா. யாருக்கு? நடிகர் ரவிக்கும் ரவி மோகனுக்கு. மாமியா வந்து மருமகனுக்கு விட்டுருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை வெளிப்பாடாக வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாடகி சுசித்ரா மீது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அது எந்த அளவுக்கு விசாரிக்க போகிறார் என்பதெல்லாம், இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியும். இது சம்பந்தமாக கூட நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம். பாடகி சுசித்ரா சம்பந்தப்பட்ட வகையில் எந்த ஒரு உண்மையும் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல. அந்த அம்மா சொல்லிட்டாங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அளவுக்கு கூட யாருமே சொல்லப்படவில்லை.
ஆனால் நடிகர் ரவிமோகன் சொல்லலை, மற்றபடி ஆர்த்தி விஜயகுமார், இது சுஜாதா விஜயகுமார் சொல்லலை சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். மற்றபடி இப்போ அது வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகிறதா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். என்றாலுமே கூட ஒரு விவாகரத்து வழக்கு அப்படிங்கிற சமயத்தில் ஒரு காமனாக போட்டோமா அதோட முடிஞ்சுது. ஆமாம், என்னங்க நம்ம பார்த்துட்டு இரண்டு பேரும் அமைதியாக நிலையாக பிரிந்து விடலாம் அப்படிங்கிறதான் வந்து ஒரு பொதுவாக யாராக இருந்தாலும் ஆணை பெண் பிடிக்கவில்லை, பெண்ணுக்கு ஆண் பிடிக்கவில்லை அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எல்லோரும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடைமுறை. ஆனால் நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி அந்த விவாகரத்து வழக்கு உண்மை அவர்களுக்குள்ளே, ஆமாம், தங்கள் முகத்துக்குள்ளே தங்களுக்கு தாங்களே சேரை பூசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. ஆமாம், பாமக ராமதாஸ் அன்புமணி எப்படி அவர்கள் மேலே இவர்கள் சேரை பூசுவது, அப்பனும் பிள்ளைக்கும் தகராறு போயிட்டு இருக்கு பாருங்க. அது மாதிரி வந்து அதை விட மிக கேவலமாக நடிகர் ரவிமோகன் ஆர்த்தியினுடைய அந்த விவாகரத்து வழக்கு அவர்களுக்குள்ளே, ஆமாம், கம்ப்ளைண்ட்டு, வக்கீல் நோட்டீஸு, மற்றபடி வந்து தேவையற்ற அவதூறு அறிக்கைகள் இப்படி ஏகப்பட்டதை விட்டு அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மரியாதையை இன்னும் கெடுத்து கொள்ளத்தான் போகிறார்களுடைய மற்றபடி இவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்வார்களா சந்தேகம்தான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.